இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் தமிழகத்தில் எங்கெங்கும் கேப்டனோட ரசிகர்கள், உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கும் கேப்டன் ரசிகர்கள் யாரும் இன்னும் ஜீரணிக்க முடியாத ஒரு தோல்வி என்று சொல்வதை வெற்றி புடுங்கப்பட்டு விட்டது, வெற்றி பறிக்கப்பட்டு விட்டது என்ற உண்மையை தான் சொல்ல வேண்டும் vijayaprabhakaran. அந்த வகையில் சோசியல் மீடியாக்கள் முழுவதும் இந்த எண்ணப்படாத 43,000 ஓட்டுகளை பற்றிய ஒரு கேள்விகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. மாயமான 43,000 ஓட்டுகள் எப்படி இருந்தாலும் எங்களுக்கு அங்கேருந்து கொடுத்த நண்பருடைய தகவல் பற்றி ஒரு 3 பெட்டி கடைசியில் வந்து அது வந்து ரிப்பேர் ஆகிவிட்டது. அந்த கணக்கை கணக்கெடுக்கிறாங்க. ஒவ்வொரு ரவுண்ட்லையும் ஒரு 1000 ஓட்டு லீடிங்கிற கணக்கில் வச்சு 4000 ஓட்டு லீடிங்கிறத அறிவிச்சிட்டாங்க அப்படிங்கிறதான் இது. ஒரு பெரிய துரோகம் அல்லவா? இது எவ்வளோதான் அட்வான்ஸ் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா இஎம்ஐ மிஷின் எல்லாரும் கதறி கொண்டு வந்தாலும் இன்றைக்கு ஜெயிச்சதுக்கப்புறம் யாரும் பேசலை. இஎம்ஐ மிஷின் ஃபெயிலியருங்கிறதுக்கு இது ஒரு பெரிய விஷயம். இதுவே வாக்குத்தீட்டு முறைகள் இருந்தால் இது வந்திருக்காது. அந்த பெரும் துரோகம் இவருக்கு பாதகமாக அமைந்து விட்டது என்பதுதான் உண்மை. இது வந்து உரிய கூட்டணி கட்சி தலைவர்களோ இல்லை வந்து தலைமை கழகமோ இல்லை பெரும் தலைவர்களோ இதை வந்து குரல் கொடுக்காமையே இதை பற்றி அமைதியாக இருப்பது புதிராக புதிராதான் எல்லாருக்கும் இருக்கின்றது. என்னிடம் தொடர்ந்து பல பேர் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். அதுக்கு தீர்வு தான் என்ன, அந்த 43,000 ஓட்டு எங்க அப்படிங்கிறது வந்து சோசியல் மீடியாவில் தொடர்ந்து வாட்ஸ்அப்லையும் ஃபேஸ்புக்லையும் பேசுபொருளாக இருக்கின்றது. உலக தமிழர்களும் சரி, எங்கு பார்த்தாலும் அவங்க கேப்டன் ரசிகர்கள் அந்த 43,000 எங்க, 43,000 ஓட்டு ஒண்ணப்படாத ஓட்டு எங்கங்கிற ஹேஷ்டேக்கை தொடர்ந்து பதிவு செய்து கொண்டே இருக்கின்றார்கள். அந்த வகையில் எமக்கு அனுப்பப்பட்ட அந்த செய்திகளும் பார்த்தீர்கள் என்றால் அந்த 43,000 ஓட்டுக்கு உள்ள டிஃபரன்சியேஷன் எங்க அப்படிங்கிறத வந்து அவங்க கணக்கா போட்டு எனக்கு அமைச்சிருக்காங்க நண்பர்களே. ஓட்டு 43,988 ஓட்டுகள் எண்ணாமல் விடப்பட்டுள்ளது. இது எவ்வளவு பெரிய விஷயம். அந்த முக்கியமான இடத்தில் வந்து விஜயபிரபாகரனுக்கு மிகப்பெரிய முதல் ஃபர்ஸ்ட் 5 ரவுண்ட்ல வந்த மாதிரி பாசிட்டிவான ஓட்டுகள் கடைசி 3 ரவுண்ட்ல வரும். ஏனென்றால் அது முக்கியமாக திருமங்கலம் தொகுதி முக்கியமான தொகுதியில் வருகின்றது. ஏன்னா திருமங்கலத்திலும் அவர் வந்து ஒரு பெரிய வெற்றியை தான் பெற்றிருக்கின்றார். சட்டமன்ற தொகுதி அப்படின்னு பார்க்கும்போது திருமங்கலத்திலும் தனிப்பட்ட முறையில் நிறைய ஓட்டுகள் வாங்கியிருக்கிறார். அப்படி பார்க்கும்போது விருதுநகர் தொகுதி சுற்றி வரக்கூடிய ஒரு ஃபேஸ்புக்லையும் வாட்ஸ்அப்லையும் சுற்றி வருகிற செய்தியை உங்களுக்கு பதிவு செய்கின்றேன். மொத்த வாக்குகள் 15,01,942 வாக்குகள். பதிவானது 10,54,634 வாக்குகள். காங்கிரஸ் பெற்றிருப்பது 3,82,876 ஓட்டுகள். தேமுதிக பெற்றிருக்கும் வாக்குகள் 3,78,243 ஓட்டுகள். பாஜக பெற்றிருக்கும் ஓட்டுகள் 1,64,149 ஓட்டுகள். நாம் தமிழர் பெற்றிருக்கும் ஓட்டுகள் 76,122. நோட்டா பெற்றிருப்பது 9,256 ஓட்டுகள். மொத்தம் 10,10,646 ஓட்டுகள் மொத்தம் எண்ணப்பட்டிருக்கின்றது. இன்னும் எண்ணப்பட வேண்டிய ஓட்டுகள் 43,988. அந்த 43,988 விஜயபிரபாகரனுக்கு வந்த ஓட்டுகள் இந்த 4,000 5,000லாம் அசால்ட்டா வந்துட்டு போயிருக்கும். அதுல கண்டிப்பாக ஒரு 6-7,000 ஓட்டுகள் விஜயபிரபாகரனுக்கு வந்திருக்கும். எங்களுடைய கணிப்புப்படியும் எல்லோருடைய கணிப்புப்படியும் ஒரு 3,000 ஓட்டுகள் வித்தியாசத்தில், நான் ஆரம்பத்திலிருந்தே சொல்லிக் கொண்டிருந்தேன், ஒரு 4,000 5,000 ஓட்டுகள் வித்தியாசத்தில் vijayaprabhakaran வெற்றி பெறுவார். கருத்து கணிப்புலாம் சொல்லும் போதே சொல்லிக்கிட்டு இருந்தேன், ஒரு 5,000 ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் வெற்றி பெறுவார்னு சொல்லியிருந்தேன். அந்த கருத்து கணிப்புக்கு கிட்டத்தட்ட ஒரு 4000 ஓட்டுகள் விஜயபிரபாகரன் லீடிங் தான் பெற்றிருக்கின்றார், லீடிங் தான் பெற்றிருக்கிறார், லீடிங் தான். இது மண்ணில் புதைக்கப்பட்ட, சரித்திரத்தில் புதைக்கப்பட்ட, வரலாற்றில் புதைக்கப்பட்ட, இவிஎம் மிஷினால் புதைக்கப்பட்ட ஒரு உண்மை மறைக்கப்பட்டு விட்டது. இது எந்த அரசியல் தலைவரும் சரி, எந்த கூட்டணி கட்சி தலைவரும் சரி, ஏன் அந்த இங்க இருக்கிற பூத் ஏஜென்ட் யாருமே பேசாமல் இருக்கின்றார்கள். இதை எனக்கு தெரிந்து உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தொடுத்து அந்த 3 மிஷினோட பிரச்சனை என்ன, அப்படி இல்லை என்றால் அந்த 3 தொகுதி எங்க, அந்த 3 ஓட்டு மிஷின் எங்க வருகின்றதோ ரிப்பேரான மிஷின், அந்த 3 தொகுதியில் நினைச்சும் மறு வாக்குப்பதிவு நடத்தி அதை திருப்பி கொண்டு வர வேண்டும். இதெல்லாம் நடக்குமா நடக்காதா, கோர்ட்டு கேஸ் இதெல்லாம் வந்து தேர்தல் ஆணையம் மனசாட்சிப்படி நடக்க வேண்டும், தேர்தல் ஆணையம் உண்மையாக நடக்க வேண்டும். தமிழகத்துல ஆரம்ப காலகட்டத்திலேருந்து இந்த தேர்தல் அறிவிச்சதுலேருந்து விருதுநகர் மாதிரி ஒரு சர்ச்சையை, விருதுநகர் மாதிரி ஒரு பெயர் கெட்ட ஒரு தேர்தல் அதிகாரி, பெயர் கெட்ட ஒரு தேர்தல் ஆணையத்தை எங்கேயுமே பார்க்க முடியாது என்பதுதான் எல்லாருடைய கருத்தும். ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே அங்கே சர்ச்சைகள் ஓடிக்கொண்டுதான் இருந்தது. அது எலெக்ஷன் அறிவிச்சது வந்து இது இன்னும் காலங்காலத்துக்கு இந்த 20 வருஷம் 30 வருஷம் பேசப்பட்டாலும் அது வந்து அங்கே ஜெயித்த எம்பிக்கும் ஒரு கரும்புள்ளி, அங்கு வந்து பணியாற்றிய தேர்தல் அதிகாரிகளும் கரும்புள்ளி. விருதுநகர் என்பது பறிக்கப்பட்ட வெற்றி. அந்த 3 ஓட்டு மிஷின் என்னாச்சு, 43,988 ஓட்டுகள் என்னாச்சு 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 என்பதுதான் தேமுதிக தொண்டர்களின் கோரிக்கை. அந்த உண்மையான ஜனநாயக வாக்களித்தவர்களுடைய எவ்வளோ பேர், 1000 பேர், 2000 பேர், எவ்வளோ லட்சம் பேர் ஓட்டளிக்கவில்லை, ஓட்டளிக்கவில்லை, ஓட்டளிக்கவில்லைங்கிறது தேர்தல் ஆணையமும் சரி கட்சிகளும் சரி சொல்லிக் கொண்டிருக்குது. அப்ப அங்க கிட்டத்தட்ட ஒரு 50,000 பேர் ஓட்டு போட்டிருக்காங்களே, அவங்களுக்கு என்ன மரியாதை? அவர்கள் ஓட்டு எண்ணப்படாமையே சென்று விட்டது. அந்த எண்ணப்படாத ஓட்டோட ரிசல்ட் என்ன? அந்த எண்ணப்படாத ஓட்டில் தான் விஜயபிரபாகரன் வெற்றி நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. என்னை கேட்டால் 5000 ஓட்டுகள் வித்தியாசத்தில் விஜயபிரபாகரன் வெற்றி பெற்றா, வெற்றி பெற்றா, வெற்றி பெற்றா, இதுதான் உண்மை. இதை சரித்திரம் மறக்கலாம், தேர்தல் ஆணையம் மறக்கலாம். ஆனால் உண்மையான ஒவ்வொரு தொண்டனும் அங்கு வேலை செய்த பூத் ஏஜென்ட்களும் அங்கு வேலை செய்த களப்பணியாளர்களும் இந்த உண்மையை மனசுக்குள் போட்டு புதைத்துக் கொண்டு விம்பிக் கொண்டு இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஆகவே இதை நம்மளுடைய AMIRTHAHARA channel மூலியமா வெளியிடுகின்ற நண்பர்களே, இந்த குரல் இன்னும் காலம் இருக்கிற வரையில இந்த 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 செய்தி சுத்தி கொண்டுதான் இருக்கும் பொழுது இந்த களங்கத்தை தேர்தல் ஆணையம் களைய வேண்டும், களைய வேண்டும், களைய வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கையாக வைத்துக் கொண்டு உங்களிடம் விடைபெறுகின்ற நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழியானதாம்.